எங்க வீட்டு பிள்ளை வெற்றி பெறுகிறது, வெள்ளி விழா கொண்டாடுகிறது, பெரும் லாபம் கிடைக்கிறது. சிட்டி ரைட்ஸ் அவர் வாங்கியிருந்தார் mgr. அதில் ஐந்து லட்சம் ரூபாய், அப்ப அஞ்சு லட்சம்னா அன்னைக்கு அஞ்சு கோடி. இதை நாகிரெட்டிக்கு தபால்ல மிக அதிகமான லாபம் வந்துவிட்டது, பட தயாரிப்பாளருக்குத்தான் அது சேர வேண்டும் என்று இவர் அனுப்பி வைக்கிறார். நாகிரெட்டி மறுநாள் அவர் ஒரு கடிதத்தை அனுப்பி வைக்கிறார். நீங்கள் கொடுத்ததை நான் வாங்கிக் கொண்டேன், நான் இப்பொழுது ஐந்து லட்சத்து ஒரு ரூபாய் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். ஏழைகளை தேடி பிடித்து உதவி செய்வதால் இந்த பணம் ஏழைகளுக்கு போய் சேரும் என்பதனால் நான் உங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் வந்திருக்கின்றன. ஆனால் எந்த கட்டத்திலும் நீங்க அதை நாடோடி மன்னன் படத்தை சொன்னனே, எனக்கு பிடித்த காட்சி, கணவன் என்று கருதி கரங்களை பற்ற வருகிற போது அரசியாக நடிக்கின்ற எம் என் ராஜம் அவர்கள் நெருங்கி வருகிற பொழுது அவர் விலகிச் செல்வார். நான் உன் கணவனே இல்லை என்பார். கண்ணதாசன் வசனம், ரவீந்திரன் இன்னொரு வசனம். அப்பொழுது அதை தடுத்து விட்டு சொல்வார், நான் உன் கணவன் அல்ல. அந்த வசனம் அவ்வளவு அற்புதமா இருக்கும். பார் தங்கையே, மன்னனாக நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயே பார் என்று முதுகிலே விழுந்த சவுக்கடிகளை காட்டுவார். நான் ராணுவத்தில் இருந்தேன், படையிலே சேர்ந்தேன், சவுக்கால் எடுத்து அடிக்கச் சொல்வார்கள், அவர்களை தாவி அணைக்க ஏங்கும் என் உள்ளம். பார் சகோதரி பார், உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள், உண்ண மட்டும் உணவின்றி தவிப்பார்கள்.
காடு சுற்றுவார்கள், கலப்பை பிடிப்பார்கள், உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள். பெரும் கூட்டத்திலே நானும் ஒருவன். படையிலிருந்து விலகினேன், புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன்.